ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் நிறைய பேர் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பெல் ஐகானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை பார்ப்போமா? ஒரு ஊர்ல ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவன் ஒருத்தவன் இருக்கான். அவன் தன்னுடைய ஆடுகள் அனைத்தையுமே ஒரு புல்வெளி நிறைஞ்ச தரையில ஒரு பசுமையான இடத்துல மேய விடுறது வழக்கம். அதே மாதிரியே ஒரு நாள் காலையிலேயே கிளம்பி அவன் தன்னுடைய ஆடுகள் அனைத்தையுமே கூட்டிட்டு போய் அந்த புல்வெளி தரையில மேய விடுறான். அவன் காலையிலே கிளம்பி போனதுனால ரொம்ப அவனுக்கு சோர்வா இருக்கு. கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்னு நினைச்சு அவன் படுத்திருக்கான். தன்னுடைய ஆடுகளுமே ஒரு வேலி போட்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் மேய்ஞ்சிட்டு இருக்கு, பாதுகாப்பான இடத்துலதான் இருக்கு அப்படின்னு நினைச்சு அவன் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தவன் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிட்டான். அதுக்கு இடையில ஒரு ஓநாய் அந்த வழியா வருது. ரொம்ப பசியோட வந்துகிட்டு இருக்கு. அப்ப என்னாச்சுன்னா அது கண்ணுல இந்த ஆடுகள் அனைத்தும் மேய்ஞ்சிட்டு இருக்கிறத கவனிச்சது. பார்த்த ஓநாய் என்ன பண்ணுச்சுன்னா, நம்மளுக்கு தேவையான உணவு இந்த இடத்துல கிடைச்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் அலைய வேண்டாம், நம்ம ஒரு ஆடை சாப்பிட்டனாலே முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு இன்னையுடைய வேலை அப்படின்னு நினைச்சு தப்பு கணக்கு போட ஆரம்பிச்சது. அதுக்காக அது ஒரு ஐடியாவையும் பயன்படுத்துது. என்னன்னா வந்து அந்த வேலி போட்டுக்கக்கூடிய இடத்துல போய் நின்னு அங்க இருக்கக்கூடிய ஆடுகளை ரொம்ப பாவமா ஒரு ஏக்கமா ஒரு சோகமான முகத்தோட வச்சுக்கிட்டு பாக்குது. அங்க இருக்கக்கூடிய ஆடுகள் எல்லாமே மேய்ஞ்சிட்டு இருக்கிறதுல ஒரு ஆடு மட்டும் இதை கவனிச்சது. கவனிச்சுட்டு ஓனா கிட்ட போய் கேக்குது, ஓனாய் நீ எதுக்கு இந்த இடத்துல நிக்கிற, நீ என்னத்த இங்க பாத்துக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு கேக்குது. அதுக்கு ஓனாய் பதில் சொல்லுது, நான் சாப்பிடலாம்னு நினைச்சு பாக்குறேன், இந்த இடத்துல வந்து வேலி போட்டுருக்காங்க, நான் எப்படி உள்ள வந்து சாப்பிடுறது அப்படின்ட்டு கேக்குது. அதுக்கு ஆட்டுக்குட்டி ஆச்சரியத்தோட ஒரு கொஸ்டின் கேக்குது. என்னன்னா, என்னது உனக்கு வந்து புல்லுனா ரொம்ப பிடிக்குமா? ஆனா என்னுடைய அம்மா அப்பா எல்லாம் சொல்லியிருக்காங்க உனக்கு மாமிசம்னாதான் ரொம்ப பிடிக்குமாமே அப்படின்ட்டு கேக்குது. அதுக்கு ஓநாய் சொல்லுது, என்னது எனக்கு மாமிசம் பிடிக்கும்னு யாரு உன்கிட்ட சொன்னா? உன்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க, எனக்கு இளம் புல்லுனாதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
அதுக்கு ஆட்டுக்குட்டி என்ன நினைச்சதுன்னா, சரி இந்த ஓநாய் உண்மையாதான் அதுக்கு பிடிக்கும்ன்றத சொல்லுது போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு தப்பா நினைச்சுக்கிட்டது. சரி உனக்கு நான் உதவி செய்யறேன், நீ இந்த வேலிக்குள்ள வந்து உன்னால மேய முடியாது, நான் வெளியில வந்துடுறேன், அந்த பக்கத்துல மலை பக்கத்துல இருக்கக்கூடிய புல்லெல்லாம் நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வருது வெளியில. வந்ததும் ஓநாய் என்ன பண்ணுது, சரி வா போலான்னு சொல்லிட்டு போற மாதிரி கொஞ்ச தூரம் போனதும் ஆடை அடிச்சு சாப்பிட்டுடுச்சு. இந்த ஆடு என்ன பண்ணிருச்சு, இந்த ஓநாய் சொன்னதை நம்பி வெளியில வந்து தன்னுடைய உயிரை பலி கொடுத்துருச்சு. அவ்வளவுதான் குட்டீஸ் கதை இன்னைக்கு.
கூடிய வார்த்தைகளை நம்ம கவனிக்கணும். அவங்க நம்மளுக்காக நல்லதுக்கு தான் சொல்றாங்க அப்படின்றத நம்ம கூர்ந்து கவனிக்கணும். அவங்க நம்மள்ட்ட பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போ கூடியதுல நம்மளுக்கு எந்த ஆபத்தும் வராமையும் நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்றது தான் இது மூலமா நம்ம தெரிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஓகே குட்டீஸ், இன்னைக்கு உங்க ஸ்டோரி எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.